வணக்கம்.
வணக்கம்.
எதற்காக இந்த கூட்ரா பஞ்சாயத்தை நம்ம இப்போ கூட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதிகாலை savukku shankar அவர்களை வந்து கோவை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி தான் பரபரப்பாக அரசியலில் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தேனியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியிலிருந்து அவரை காவல்துறை, கோவை மாவட்டத்தினுடைய சைபர் கிரைம் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. கைது பண்ணி அவர் வந்து கோயம்புத்தூர் அழைத்து கொண்டு போகும்பொழுது நடுவிலே வந்து கார் விபத்துக்குள்ளாகி அது ஒரு பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகாக வேறொரு வாகனத்தின் மூலமாக கோயம்புத்தூர் வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கார் savukku shankar அப்படின்றது தான் இப்பொழுது செய்தியாக இருக்கு. எதனால அவர் கைது பண்ணியிருக்காங்க, என்ன காரணம், இதற்கு முன்பாக நடந்த அந்த விஷயங்கள்லாம் குறித்து ஒரு விரிவான அலசலை தான் இப்போ நம்ம செய்ய போறோம். முதலாவதாக திரு துர்கபிரசாத் அவர்கள் பேசுவார்.
ஏனென்றால் அவர்தான் savukku ஆதரவாளராக அறியப்படுகிறார்.
ஆரம்பத்துல இருந்தே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே நான் நினைச்சிட்டு இருந்ததுதான் savukku shankar அவர்களை கூடிய விரைவில் கைது செஞ்சிருவாங்கன்னு. ஏன்னா அது மாதிரி தான் அவர் இன்டர்வியூஸ் எல்லாம் இருந்தது. ரெட் பிக்ஸில் அவர் கொடுத்ததா இருக்கட்டும், ஃபோர்த் எஸ்டேட் தமிழில் வந்து அவர் இன்டர்வியூஸ் கொடுத்ததா இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒரு அளவுக்கு யாராக இருந்தாலுமே ஒரு அளவுக்கு தான் வந்து திமுகவை நோக்கி பேசணும். இவர் ரொம்ப விகரஸாக ரொம்ப பேசிட்டு இருந்தாரு. நான் ஆரம்பத்திலே எல்லாருமே சொன்னதை நம்மளே பேசிட்டோம் இல்லையா, savukku shankar அவர்களை வந்து கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்புறம் தொடர்ச்சியாக அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு, அவங்க நிறுவனத்தில் வேலை பார்க்குற கார்த்திக் அவர்களை கைது செஞ்சாங்க. அப்புறம் அவரே பதிவு பண்ணியிருந்தாரு, மரியலியோ ஸ்டாலின் அவர்களை வந்து கைது செய்ய தேடுறாங்க காவல்துறை அப்படின்னு. இந்த நேரத்துல முத்தலீஃப் மட்டும்தான் எஸ்கேப் ஆயிட்டார் போல. இந்த வாட்டி தொடர்ந்து தொடர்ச்சியா savukku shankar அவர்களுக்கு ஒரு இடியாவே வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு அவர்கள் கைதுங்கிறது எதிர்பார்த்த ஒண்ணுதான்,
எதிர்பார்த்த ஒண்ணுதான், அதிர்ச்சி உங்களுக்கு ஏற்படலை.
அதிர்ச்சியெல்லாம் இல்லை, எதிர்பார்த்த ஒண்ணுதான்.
முன்னாடி நம்ம பண்ண டிஸ்கஷன்ல கூட சொல்லியிருந்தேன், காவல்துறை அதிகாரிகள், அதுவும் ரொம்ப உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை ஒருமையில பேசுறது, திட்டுறது, இவங்களுக்கு இவங்களுக்கும் அந்த மாதிரி கனெக்ஷன் இருக்கு, இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. இப்போ இவ்வளோ நாள் அவர் காவல்துறையை பத்தி வந்து இந்த மாதிரி வந்து முன்னாடி இருந்தே அங்கொன்றும் இங்கொன்றுமா பேசுவார். ஆனா இப்போ ரீசெண்டாக தான் இந்த காவல்துறை அதிகாரி இந்த பெண் காவலர் கூட கனெக்ஷன்ல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவர் பேசும்பொழுது எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்க அரசாங்கத்தை பத்தி ஆயிரம் விமர்சனம் காலப்போக்கில் வச்சுக்கிட்டே இருக்கலாம், ஏன்னா எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க, எல்லாரும் வைக்கிறாங்க, அது ஒரு கட்சி விமர்சிக்கிறாரு அப்படி போயிடும். ஆனா காவல்துறை அதிகாரிகள் இப்போ பவர்ல இருக்கிறவங்கள வந்து நீங்க டார்கெட் பண்ணி உங்ககிட்ட உரிய அவர் நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரம் இருக்கா என்னங்கிறதே தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. நான் அன்னைக்கே ஏன் சுத்தி இருக்கவங்களை அரெஸ்ட் பண்ணணும், டேரெக்டா savukku சங்கரே அரெஸ்ட் பண்ணிடலாமே அப்படின்னு தான் கூட நான் அன்னைக்கு கூட பேசினேன். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு பெரிய ஆச்சரியமே இல்லை. ஸோ இப்படி பேசும் பட்சத்தில் கண்டிப்பாக அவர் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான்.
அது மட்டும் இல்லாம ஒரு இவர் நினைக்கிறாரு ஒரு போலீஸை இழிவுபடுத்தலாம்னு நினைக்கும் போது ஒட்டுமொத்த போலீஸையும் ஒரு பெண்கள் போலீஸை எப்படி இழிவுபடுத்துறாரு, எதனால அவங்க கிட்ட வந்து லிங்க்ல இருக்காங்க, ஓ அதிகாரத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பெண் காவலர்களையும் இழிவுபடுத்தி இருக்காரு இல்லையா?
அதனால தான் அதையும் வந்து ஒரு முக்கிய செக்ஷனாக குறிப்பிட்டிருக்காங்க. காவல்துறை வந்து எந்தெந்த செக்ஷன் கீழே இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அந்த செக்ஷனுமே இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு படத்தில் நடக்கிற மாதிரி நடக்குது. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகும்போது ஆக்சிடென்ட் அப்படிங்கும் பொழுது நம்ம சினிமாவில் தான் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்க்கும்பொழுது இந்த போலீஸ் வேன் வந்து அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகல. ஆனால் அது ஒரு காரில் மோதுறதா சொல்லப்படுது. அந்த கார் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கும்போது பெரிய ஆக்சிடென்ட்டாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆனா செய்திகள் என்ன வருது அப்படின்னா, காவலர்களுக்கோ savukku shankar அவர்களுக்கோ பலத்த காயம் எதுவும் இல்லை, எல்லாமே வந்து சின்ன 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 காயம்தான். அதுக்கப்புறமா வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் அந்த மாதிரி சிகிச்சை கொடுத்து அதுக்கப்புறமா எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன வருது, அவரை கோர்ட்டில் எப்போ ப்ரொடியூஸ் பண்றாங்க, ப்ரொடியூஸ் பண்ணும்போது savukku shankar அவர்கள் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாரு, அவருக்கு யாரு வாதாடுறாங்க, என்ன வாதம் முன்வைக்க போறாங்க, எத்தனை நாள் வந்து ரிமாண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
நீங்க கார்த்தி எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்த்தது தான். என்ன கொஞ்சம் தாமதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் அவர் என்ன பண்ணார், ஒரு காவல்துறை அதிகாரியை உமன்ஸ் காலேஜுக்கு பேசுகிற கூப்பிட்டப்போ இவரை நம்பி எப்படி பெண்கள் காலேஜுக்குலாம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக அவரோட ஃபோட்டோ போட்டே போட்டிருந்தாரு. இந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் அவரோட ஃபோட்டோஸு யார் யாரை கூப்பிட்டு அவர் பேசுகிறாரோ அவரோட ஃபோட்டோஸ் பேரை கொடுத்து டேரெக்டாக ஒரு அட்டாக் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து கண்டிப்பாக தவறான விஷயம் தான். நான் வந்து அப்போவே நினச்சேன், இப்படி ஓப்பனாக இப்படி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரெட் பிக்ஸில் கொடுத்த இன்டர்வியூ அது இன்னும் கொஞ்சம் இழிவாக பேசுகிற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ஏற்புடையது அல்லன்னு சொல்ல முடியாது. அவர் இப்படி பேசுகிறதும் தவறு தான். பட் இதற்காக ஒரு கைது நடவடிக்கை அப்படின்றது ஏற்புடையது இல்லை தான் எனக்கும் தெரிஞ்சு.
இல்லை, அவர் தொடர்ச்சியாக வந்து காவல்துறையும் சரி திமுக அரசாங்கத்தையும் சரி வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா எந்த அளவுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு லிமிட் இருக்கு. நம்ம வந்து அவங்களுடைய பர்சனல்ல போய் அவங்க பொம்பளை விஷயத்துல அப்படி இருக்காங்க, அது அது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா எதுவுமே தெரியாம நம்ம மாட்டம் போயிட்டு ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்னா, அவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கே இவ்வளோ யூகோ டச் ஆகுது அப்படின்னா, அவங்க அவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா டச் ஆகும்.
இடையில ஒரு முதல்வரோட சிகிச்சை விஷயங்கள்லாம் கூட பர்சனல் விஷயம்தான், அதெல்லாம் கூட அவர் சொன்னதும் ரொம்ப தவறான செயல் தான் அதெல்லாம்.
அதுக்கப்புறம் ஒரு நடிகையோடைய விஷயம் குறித்து அவர் பேசுனது, இது எல்லாமே ரொம்ப பர்சனல். இதெல்லாம் இந்த அளவுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து செய்யக்கூடாது. ஆஹ் நீங்க எவ்வளவுதான் வந்து ஊழலை வெளிக்கொண்டு வரேன், முறைகேடை வெளிக்கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க பேசும்பொழுது அந்த மாதிரியான நீங்க கொண்டு வரக்கூடிய ஊழல் தொடர்பான விஷயங்கள் வந்து அடிபட்டு போயிடும். ஏன் அப்படி கொண்டு வரீங்க அப்படின்னு தான் மக்கள் வந்து கேட்பாங்க.
அதுவும் அப்படி ஒரு சொல்ற ஒரு பேசிக் ஒரு ஆதாரமே கிடையாது. இப்போ அந்த நடிகை பற்றி சொல்றாருன்னா இந்த ஒருக்கு இந்த ஒருக்கு டாக்குமெண்ட் வீடு வாங்கி கொடுத்தாரு, அந்த ஒருக்கு டாக்குமெண்ட் இதை பார்வை வாங்கி கொடுத்தாரு, எதுவுமே கிடையாது. போகிற போக்கில் அடிச்சு விடுறது ஆ
அதே மாதிரிதான் இப்போ போலீஸ் ஆஃபீஸர் சொல்லும் போது நாளைக்கு போலீஸ் ஆஃபீஸர் உனக்கு எங் எங்கே இருக்கு ஆதாரம், ஏதாவது ஃபோன் கன்வர்சேஷன் இருக்கா நீ கொடுன்னு கேட்டால் என்ன பண்ணுவாரு,
எதுவும் இல்லை, அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறதுனா அது தவறு தான், ரொம்ப தவறு.
இல்ல எதனா பெண்கள் புகார் கொடுத்தாங்களா?
புகார் கொடுத்தாங்களா என் மேலே, இந்த மாதிரி என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டால் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இல்ல அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அவர் போனது வந்து ஒரு சரியான ஒரு முறையாக இருக்காது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை.
இல்ல அவர் சொன்னது உண்மையாவே இருக்கட்டுமே, அவர் சொன்னது எல்லாமே உண்மையா இருக்கட்டும். ஆனா ஒரு தனி மனிதனா இந்த அளவுக்கு இப்ப எதிர்கட்சிகளா செயல்படக்கூடிய அதிமுக கூட செயல்படாத நேரத்துல ஒரு தனி மனிதனா ஒரு எதிர்கட்சியா செயல்படுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் தான். ஆனா அவர் என்னதான் அவர் சொல்றதெல்லாம் உண்மையாகவே இருந்தாலும் வெளிப்படையா சொல்றது அப்படிங்கிறது மக்கள் மக்கள் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு இழப்பா இருக்கும் இல்லையா?
அதுதான் இது வரைக்கும் அவங்க பேசுனது எல்லாமே வந்து காவல்துறை அதிகாரிகளோ அல்லது திமுக வந்து சரி வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம், எந்த இடத்துல லாக் ஆகுறாருன்னு பார்ப்போம், அந்த இடத்துல வந்து தூக்குவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக ஒரு டைம் பார்த்து அடிச்சு தூக்கியிருக்காங்க அப்படின்றதான் நமக்கு தெரியுது.
இல்ல கவர்மெண்ட் நினைச்சா யாருக்கும் வெயிட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. நான் என்ன தோணுதுன்னா எலெக்ஷன் வரைக்கும் பார்க்கலாம், எலெக்ஷன் முடியட்டும் அப்புறமே பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணாங்களோ எனக்கு தோணுது.
அதுதான் அந்த வெயிட்டிங் தான். அது அந்த
ஓ, அந்த வெயிட்டிங் தானே அது.
அந்த அந்த வெயிட்டிங், அந்த கூலிங் பீரியட் தான்.
வெயிட்டிங் தான். ஏதோ ஒரு வெயிட்டிங் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. சரி போட்டோம் போட்டோம் போட்டோன்னு விட்டுருக்காங்க. கரெக்டான ஒரு டைம் பார்த்து ஒரு வீடியோ கிளிப் எடுத்து, நிறைய வீடியோ கிளிப் அவங்க முன்னாடி எடுத்து ரிலீஸ் பண்ணி அதை அரெஸ்ட் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனால் அவங்க ஏதோ ஒரு வெயிட்டிங்காக வெயிட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆர்டருக்காக வெயிட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு வந்த உடனே தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. குறிப்பாக எல்லாரையும் அவங்க சுற்றி இருக்க savukku shankar அவர்களை சுற்றி இருக்க எல்லாரையும் கைது பண்ண பிறகாக நீங்கள் ஒன்றுமே இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கரெக்டாக தூக்கியிருக்காங்க. நேற்று வந்து நம்மளுடைய சேனல்ல முன்னாள் savukku அவர்களுடைய ஆதரவாளர் பிரதீப் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாங்க. அந்த நேர்காணல் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, savukku shankar அவர்கள் தலைமறைவாக இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட நம்மள என்னங்க தலைமறைவா எப்படி இருப்பாரு, ஆனா ட்வீட்லாம் போட்டுட்டு இருந்தார் இல்லையா, சும்மா இவர் ஏதோ சொல்றாரு போல.
அவர் சேனல்ல வீடியோஸ் வருதா?
யார் சேனல்ல? ஆஹ் வர்றதில்ல, வேற யாரோ ஒருத்தவங்க போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
savukku வீடியோ வரும்.
வேற
ஏன்னா லியோவையும் போலீஸ் தேடுது, முத்தலீஃபும் போயிட்டாரு, இவரும் தலைமறைவுனா வீடியோ போட்டிருக்காங்க.
அவங்க வெளியே வெளியேறிட்டாங்க. ஆமா, வேற யாரோ ரெண்டு பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னு பாக்குறேன். ஆஹ் நேற்று அவர் சொல்லும்போது கூட எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை அதுல. அப்புறம் இன்னைக்கு செய்தி வரும்போது தெரியுது, தேனியிலிருந்து தான் போலீஸ் கா கோயம்புத்தூர் போலீஸ் அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து தேனிக்கு ஏன் போனார்? ஒருவேளை தலைமறைவாக கூட அவர் இருந்திருக்கலாம், நேற்றுலேருந்து கூட அவர் தலைமறைவாக இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலேருந்து சோர்ஸ் வரும்பொழுது அவருக்கு காவல்துறையிலேருந்து சோர்ஸ் வந்திருக்கும், நாளைக்கு உங்களை கைது பண்ண போறாங்க அல்லது இன்னும் ரெண்டு நாள்ல வந்து கைது பண்ண போறாங்க, நீங்க தலைமறைவாயிடுங்கன்னு கூட வந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் கூட அவர் தேனி போயிருக்கலாம். தேனியில வச்சு தான் அவர் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்ட காவல்துறை வந்து என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Savukku Shankar has been arrested today by Coimbatore city police cyber crime wing for the offences committed under the following sections இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பி, ஐநூற்றி ஒன்பது அண்டு முந்நூற்றி ஐம்பத்தாறு I P C.
Section three fifty three I P C.
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஐபிசி இப்படின்னு சொல்லிட்டு சில வழக்குகளை நாங்கள், அதாவது சில பிரிவுகள் அவர் மீது வழக்குகள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், பிணையில் வர முடியாத அளவுக்கான வழக்குகளை வந்து காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் வந்து
பிணையில் வர முடியாத அளவுக்கான ஐந்து வழக்குகள்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஐபிசியில் இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய
அது மட்டும் இல்லாமல் ஐடி ஆக்ட் டூ தௌசண்ட்ல செக்ஷன் சிக்ஸ்டி செவன் கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஐந்து பிரிவுகளின் கீழே கைது பண்ணியிருக்காங்க. ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கான செக்ஷன்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள்லாம் வந்து சொல்றாங்க. இப்பொழுது வந்து அந்த நீதிமன்ற பணிகளுமே கொஞ்சம் தொய்வாக தான் இருக்கும். ஏன்னா வந்து விடுமுறை காலம்,
ம் விடுமுறை காலம்.
ம் உயர்நீதிமன்றம்.
உயர் ஆமாம் உயர்நீதிமன்றம் வந்து விடுமுறையில இருக்காங்க. மற்ற நீதிமன்றங்களுமே வந்து நிறைய கேஸ் போறதுனால எப்படி ஜாமீன் அவர் பெற போறாரு? அவருடைய ஆதரவாளராக அறியப்பட்ட வழக்கறிஞர் படிச்சு கொண்டிருக்க கார்த்தி அவர்களுடைய ஜாமீனுமே நேற்று தான் வந்து கிடைச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த சூழல்ல இவர் வந்து எப்பொழுது பிணையில வரப்போறாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான்.
இப்போ போன முறை அவர் அரெஸ்ட் ஆனார் இல்லையா, அப்போ சமூக வலைதளங்கள்ல இருந்த அவருக்கு ஒரு ஆதரவு, ஏன் பண்றீங்க அந்த விஷயங்கள்லாம் இப்போ இந்த அரெஸ்ட் அப்போ இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, நான் பார்த்த அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு இல்ல.
இல்லதான். எனக்கு இல்லைன்னு தான் தோணுது.
இல்ல, அதுக்காக காரணம் என்னன்னா கடந்த முறை ஒரு பொது ஆளா இருந்தாரு, இந்த முறை ஒரு சைடு எடுத்துட்டாரு இல்லையா, அண்ணா திமுக சைடு எடுத்தனால ஏடிஎம்கே சைடு எடுத்துட்டாரு.
அது ஏடிஎம்கே சைடுங்கிறனால ஓகே
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சவுக்குக்கு ஆதரவா ஒரு ட்வீட்டே போட்டிருந்தாரு. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரி ஒரு பேஸ் இருக்கு சோசியல் மீடியாலன்னு தெரியும். நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், அவங்க எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்போ.
திமுக இருக்கவங்க கூட திமுக பண்ணலனாலுமே காங்கிரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் ஒரு காங்கிரஸோட அனுதாபியா தான் அறியப்பட்டார், அதனால காங்கிரஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பேஸ் இல்லையோ அப்படின்னு தோணுது.
இப்போ அந்த என்டிகே சப்போர்ட் சுத்தமா இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் டைம்ல அவங்களுக்கு சின்னம் போகும்போது இவர் வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சின்னத்தை கூட காப்பாற்ற முடியலையே அப்படின்னு முன்னாடி எப்படி விமர்சிப்பாரோ ஆஹ் அது ஸோ முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி அவர் எப்படி நாம் தமிழர் கட்சி அணுகிட்டு இருந்தாரோ, நீங்க வந்து
இல்ல, அது மட்டும் இல்லாம ஜி ஸ்கொயர்ல பண்ணப்ப ஜி ஸ்கொயர் வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல அப்பவுமே அவர் எதிர்த்துட்டு தான் இருந்தாரு.
அந்த மாதிரி ஆஹ் அதான் சொல்றேன், அந்த மாதிரி ஆயிட்டாருங்கிறேன் நானு.
அவரு ஃபர்ஸ்ட் டைம் சிறைக்கு போகும்பொழுதுக்கு அப்பவுமே எதிர்த்துட்டு தான் இருந்தாரு. ஆனா சீமான் குரல் கொடுத்தாங்க, சரி ஓகே அப்படின்னு குரல் கொடுத்தாங்க.
நாம் தமிழர் கட்சியினர் போய் பார்த்துட்டு வந்தாங்க அவரை.
குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் மாறினாரு வெளியே வந்து அப்புறம் வந்து நாம் தமிழர் வந்து அட்டாக் பண்ணாம இருந்தாரு.
வெளியே வந்தார் இல்லையா, வெளியே வந்த பிறகு.
அப்புறம் இப்போ முன்னாடி எப்படி வந்து அவர் வந்து அதிபர் இந்த சின்ன பசங்கள்லாம் ஏமாத்துறாருன்னு முன்னாடி எப்படி சொல்லிட்டு இருந்தாரோ அதே ஸ்டாண்டை மறுபடியும் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு ஊடக முகமாக அறியப்படக்கூடிய சாட்டை துரைமுருகன்லாம் கடுமையா savukku shankar தாக்க ஆரம்பிச்சார். ஸோ அந்த ஃபைட் வந்து பெருசாயிடுச்சு. இப்போ என்டிகே வெர்சஸ் savukku அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த அரெஸ்ட்டுக்கு மீண்டும் இப்போ சாட்டை துரைமுருகன் அவர் வந்து கைது செய்யப்பட்டது சரிதான், savukku கைது பண்ண சரிதான்னு ட்வீட்ஸ் போடுறதா இருக்கட்டும், இனிமேல் கண்டிப்பாக வீடியோ போடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இது அப்படியே போக போக அந்த சப்போர்ட்டை இழந்துட்டார்,
ஆனா எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி தலைமை கிட்ட இருந்து ஏதோ ஒரு அறிக்கை வரும்னு நினைக்கிறேன் நான்.
கைது செய்யப்பட்டது.
ஆமா, கைது செய்யப்பட்டது வந்து கண்டிக்கத்தக்கது.
அப்ப சாட்டை துரைமுருகன் ட்வீட் என்ன பண்ணுவாரு?
தெரியல, அது எனக்கு தெரியல. ஆனா தலைமை கிட்ட இருந்து
அது அவருடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கும்,
என்ன இருக்கிறதெல்லாம் கட்சியில, ஆனா தனிப்பட்ட கருத்து.
எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட
கருத்தை விட்டு தனிப்பட்ட கருத்து.
நாம் தமிழர் கட்சி தலைமை கிட்ட இருந்து ஏதோ ஒரு அறிக்கை வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இல்ல
பார்த்த அளவுக்கு.
போன முறையே இப்படி அறிக்கை விட்டு தான் மறுபடியும் அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவர் போய் சந்திச்சு அந்த மாதிரி
பத்திரிகையாளர் ஆர்கே, ஆமா
சந்திச்சாரு.
எல்லாம் நடந்துச்சு.
பத்திரிகையாளர் ஆர்கே ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நீங்க முதல்வர் குறித்து savukku shankar பேசினாரு, அவருடைய பையன் பையன் குறித்து பேசினாரு, அவரோட ஒய்ஃப் குறித்து பேசினாரு, அப்போலாம் அரெஸ்ட் பண்ணல, போலீஸ் குறித்து பேசினவங்க மட்டும் டிபார்ட்மெண்ட் குறித்து பேசினோம்னா அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருந்தாரு. அது எப்படி பாருன்னா, ஒருவேளை போலீஸ் அவருடைய அவருடைய ஈகோவை அட்டாக் பண்ணதுனால உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையில
இல்ல அப்படி
இல்ல
அவரு
சொல்ல முடியாது. இப்போ என்னை பத்தி
ஈகோ டச் பண்ணாரு, அதெல்லாம் எல்லாமே ஓகே. ஆனா அவர் பேசின கண்டென்ட் வந்து ரொம்ப தப்பு. அந்த கண்டென்ட் அவர்
தப்பு தான், அது தப்பு தான்.
இல்ல
பேசிக்க கூடாது.
ம்
அதுலயுமே இப்ப நீ சொல்ற போலீஸை பத்தி சொன்னோடனே போலீஸ் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மத்தவங்களை பேசும்போது இப்ப போலீஸ் வந்து ஆஹ் இப்போ முதலமைச்சர் தரப்புல இருந்து ஒண்ணு வருது, என்னங்க ஒரு ஓவரா பேசிட்டு இருக்காரு என்னன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை வந்து இல்ல எங்களை பத்தி பேசல, நாங்க அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்ல போறாங்க. அப்படிலாம் இல்ல. ஸோ அங்கிருந்து ஆர்டர் வரும்போது அவங்க என்ன ஏதுன்னு பார்த்து தப்பா பேசியிருந்தாங்கன்னா தப்பா பேசியிருக்காரு வழக்கு போட்டு பண்ண தான் போறாங்க. ஸோ அதான் ஒரு கரெக்டான டைமுக்காக கா இருப்பாங்க.
ஏதோ ஒரு டைமுக்காக அவங்க வெயிட் பண்ணாங்க. அது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட நம்ம அரெஸ்ட் பண்ணலாம்னு அந்த டைமா கூட அவங்க சூஸ் பண்ணிருக்கலாம்.
ஏன்னா உம் அதுக்கு ஏத்த மாதிரி இவர் கரெக்டா போட்டுட்டாரு. ஒரு அரசை விமர்சிக்கும் பொழுது அது வேற, இவர்கிட்ட உண்மையிலேயே ஆதாரம் கூட இருக்கலாம், இந்த அதிகாரி தப்பு பண்ணாரு, அரசு அதிகாரி இந்த அதிகாரி தப்பு பண்ணாருன்னு இப்ப savukku shankar பேசுறாரு. இது என்னங்க நீங்க தப்பா சொல்றீங்கன்னா ஒருவேளை savukku shankar கிட்ட ஆதாரம் இருக்கும் பட்சத்துல அவர் அதை கொடுத்தா அவர் வெளியே வந்துருவார். ஸோ அதனால கரெக்டான டைம்ல லாக் பண்ண முடியாம கூட அவர் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி போயிருந்திருக்கலாம். ஸோ இப்போ காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய பர்சனல் விஷயமா கூட இருக்கலாம், அது போய் இவங்களுக்கும் இவங்களுக்கும் கனெக்ஷனு இந்த மாதிரிலாம் பேசும்பொழுது
இதற்கு முன்பாக வந்து மாவட்ட நீதிபதிகளை வந்து பேசியிருந்தார். அந்த மாதிரி மாவட்ட நீதிபதிகள் வந்து இது போல நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கூட தவறாக.
ஆமா, அவங்களுடைய கார்கள்லாம் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமா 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 ஃபேமிலிக்கு யூஸ் பண்றாங்க, சில பெண்களை தவறா யூஸ் பண்றாங்க அப்படின்லாம் கூட அவர் பேசியிருந்தார். அதெல்லாம் அந்த மாதிரியான பர்சனல் அட்டாக்குள்ள நம்ம போக வேண்டாம் அப்படின்னு தான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இவரை நம்பி வந்து கைதாகி வழக்கு வாங்கி சிலர் இருக்காங்க, புரியுதா?
ஆமா, கண்டிப்பா.
இப்போ இவரே கைதாகி உள்ள போயிட்டு இருக்கும் பொழுது அப்போ அவங்களுடைய குடும்பம் அவங்க இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு கேள்விக்குறிதான்.
இப்போ முத்தலீஃப் வெளியே வந்துட்டாரு, லியோ போலீஸ் தேடுதுன்னு சொல்றாரு.
அதுதான் பிரதீப். ஆமா, இல்ல அதான் பிரதீப் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, எல்லாரும் அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்றாங்க ட்வீட் மட்டும் போட்டிருக்கீங்களே, நீங்க ஏன் போய் அவங்கள பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு பிரதீப்
அப்ப லியோவோட நிலைமை என்ன, அதையும் யோசிக்கணும்.
நேத்து கூட நம்ம கிட்ட பேசியிருந்தாரு, வீடியோல கூட பேசியிருந்தாங்க.
அவர்கள். ஆஹ்
இப்போ அவங்களோட நிலைமை என்ன அப்படின்றதும் இப்போ கேள்விக்குறியாதான் மாறி இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா savukku media என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா. ஏன்னா அதுல ஒர்க் பண்ண சிஇஓவே அவர் தான்.
ஏன்னா சம்பளம் கொடுக்கணும். சிவி அவரு முத்தலீஃப் அவர்களும் வெளியேறிட்டாங்க, savukku shankar அவர்கள் சிறையில் இருக்காங்க, லியோ அவர்களை போலீஸ் தேடுதுன்னு அவரே சொல்றாரு.
ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க உள்ள போனப்ப savukku media இல்லை.
savukku media கிடையாது, அவர் தனியா பேசுவாரு, இன்டர்வியூ கொடுப்பாரு, அது போட முடிஞ்சிடும். இப்ப savukku மீடியான்னு ஒண்ணு வந்து வச்சிருக்காரு, அதுல வந்து வேலை செய்வாங்க, டெக்னீஷியன் வேலை செய்வாங்க, ஆங்கர் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு சம்பளம்.
பத்தொன்பது மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க, ஒரு ஒரு டியோலாக் மாதிரி ரெண்டு பேர் பேசி போட்டிருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ இதுக்கப்புறமாக என்னென்ன சேனல்ஸ் வெளியே வரப்போகுது?
அது போக சினிமாவுக்குன்னு ஒரு சேனலும் அவர் வச்சிருக்காரு.
ஆமா,
சினிமாவுக்குன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதெல்லாம் அது ஆக்டிவா இருக்கான்னு தெரியல, அது ஒண்ணு வச்சிருக்காங்க. இவங்களாம் சம்பளம் தரணும், இவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரணும், இது வீடியோ பண்ணுங்க அந்த வீடியோ பண்ணுங்கன்னு தரணும். இதெல்லாம் யார் தருவாங்க, சம்பளம் தருவாங்க இப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ வந்து இந்த savukku media அப்படின்றது என்ன ஆக போகுது அப்படின்றத ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்ல எனக்கு என்னன்னா அவர் எலக்டோரல் பாலிடிக்ஸ்க்கு வரேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலக்டோரல் பாலிடிக்ஸ் வரேன்னாரு. எடிட் பண்ணி எல்லாம் விஜய் போட்டோ இந்த பக்கம், savukku shankar போட்டோ இந்த பக்கம் எல்லாம் வந்து எடிட் பண்ணி எல்லாம் போட்டிருந்தாரு.
அது
விஜய் எதிர்க்க போறேன்.
இயக்கம் கட்ட போறேன்,
அது வந்து கரெக்ட்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, முதல் முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா ஒரு மீடியாவை கட்டமைச்சாரு.
அது எக்ஸாஜரேட் பண்றதானே அது.
இப்ப செகண்ட் டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு, ஒரு அரசியல் அமைப்பை கட்டமைச்சிருவாரா?
நான் இயக்கம் கட்ட போறேன் அப்படிங்கிறாரு.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிர்ப்பா நான் சேப்பாக் தொகுதியில் நிக்க போறேன்னாரு. அடுத்தது விஜய் அவர்களை வம்பிழுத்தாரு.
இப்ப விஜய் எதிர்ப்பேங்கிறாரு.
அதுக்கே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஏடிஎம்கே தான் பயப்படுறாங்க, ஏடிஎம்கே தான் savukku shankar அவர்களை ஏற்கிறாங்க, விஜய் அவர்கள் வந்துட்டா அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் வந்து பிரிஞ்சு விஜய்க்கு போயிடுச்சுன்னா ஏடிஎம்கே மீண்டும் ஆட்சிக்கு வர்றதெல்லாம் சிரமம் இருக்கும் அப்படின்னு ஏடிஎம்கே தான் அவரை ஏக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, ஒருவேளை எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு அவர் வந்துட்டாருன்னா ஒரு நல்ல எமர்ஜ் ஆயிடுவாருன்னு நினைச்சு திமுக இந்த மாதிரி பிடிச்சி போடுறாங்களா என்னன்னு தெரியல.
அவ்வளோ பெரிய வைகோ கட்சியை வந்து அப்படியே ரெண்டா உடைச்சாருன்னு சொன்னாங்க. அவராலே ஒண்ணும் பண்ண முடியல.
என்னதான் உடைச்சாரு. எத்தனை மாவட்ட செயலாளர்கள்
இப்ப அவங்க
எத்தனை மாவட்ட
போனாங்க அப்ப
கூடயே இருக்காங்க.
செயலாளர்கள் இருந்தாங்க, அவராலே ஒண்ணும் பண்ண முடியல.
ஆமா,
அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக போய் உட்காந்துட்டாரு. திமுக வந்து எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி தலைவரா வந்து விஜயகாந்த் ஆயிட்டாரு.
ஆக முடியல.
அப்படிலாம் பார்த்த திமுகவால இவரை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட திமுக மீது எனக்கு மாற்று கருத்து உண்டு, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல ஆனா
ஆனா வந்து சவுக்கை பார்த்து திமுக பயந்துருச்சு அப்படின்னு சொல்ற அந்த கான்செப்டுக்குள்ள நான் போகல.
இல்ல ஆனா அது உண்மைதான்.
இல்ல பய பயந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
இன்னைக்கு
ஒரு என்ன சொல்றது, savukku இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்த வெளியே கொண்டு வந்தா அந்த ஒரு விஷயம் இருக்கும்ல, பாத்துக்கிட்டே இருக்கும்.
சி இல்லைங்க, அப்ப அதுக்காக யார் வேணாலும் ஏத்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்சி பார்த்துட்டே எல்லாம் இருக்காது.
அதுவும் கரெக்டா தான்.
இல்ல பாத்துக்கிட்டே இருக்க முடியுது.
யார் அந்த இடத்துக்கு போய் உட்கார்ந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க.
இப்ப என்ன இப்போ என்னன்னா மத்தவங்க எல்லாம் அரசியல் தலைவர்களா இருக்கிறாங்க கண்டிப்பா. இப்ப அண்ணா திமுகனா திமுக எதிர்த்து பேசும், திமுகனா அண்ணா திமுக எதிர்த்து பேசும், இதுதான் வந்து நடைமுறை. ஆனா ஒரு காமன் மேனா இருந்துகிட்டு எல்லாத்துக்கும் இப்ப பாருங்க, திமுக எதுவுமே சரியில்லை, அவங்களுக்கு ஓட்டு போட்டதே வேஸ்ட், அவங்க நல்லாவே பண்றது எல்லாமே ஊழல் மலிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது
ஏங்க இது மட்டுமா, முதலமைச்சருக்கு என்ன நடக்குன்னே தெரியல, அவர் கான்சியஸா இல்ல, பொம்மை முதலமைச்சர் பொம்மை மாதிரி இருக்காரு,
ம்
அவருக்கு சில நோயெல்லாம் வேற இருக்கு,
இப்படிலாம் பேசினா
ஆமா,
ஆஹ் இந்த அளவுக்கு சொல்றாரு இல்லையா?
இப்படிலாம் பேசுறீங்க. நான் இருபத்தஞ்சு இது வந்து மத்த நேரம் தனியா பேசிட்டு இருந்தாரு, முதலமைச்சருக்கு ஒண்ணுமே தெரியல ஒண்ணுமே தெரியலன்னு பேசிட்டு இருந்தாரு. நான் இருபத்தஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட போய் பேசும்பொழுதுதான் இன்னும் எனக்கு தெரிய வந்துச்சு அவருக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியலன்னு.
இல்ல அதுதான் இப்போ வைகோ அவர்கள் இதே தான் சொல்லுவாரு.
இப்ப இப்படிலாம் பேசினா எப்படி?
ஏங்க அவருக்கு தினத்தந்தியா படிக்க மாட்டாருங்க, எதுவுமே தெரியாது அவருக்கு, ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா is நோபடிம்பாரு.
ஸ்டாலின் ஒரு பொருட்டே இல்லை, ஹீஸ் நோபடி அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
அதை வந்து மக்கள் எந்த மாதிரி எடுத்துக்குவாங்க, வைகோ பேசதான் செய்வாரு, அவர் எதிர்கட்சியா இருக்கிறார், பேசதான் செய்வாருன்னு எடுத்துக்கோங்க. ஆனா பட் savukku shankar அவர்கள் பேசினாருன்னா என்ன நினைப்பாங்கன்னா, என்னடா savukku shankar பேசுறாரு, அப்ப இதெல்லாம் உண்மைதான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கல இல்லையா?
என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அது அது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தாது இந்த தேர்தல.
நீ இம்பாக்ட் ஏற்படுத்தி இந்த தேர்தலே தெரிஞ்சிருக்குமே. நீ எல்லாம் நீ எல்லா ஊருக்கும் போய் கேட்க தானே செஞ்ச, யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு.
சவுக்கு இல்ல savukku பேசுறா
savukku சொல்லிட்டாரு திமுக போட மாட்டோம்னு யாராவது
இல்ல இல்ல
இல்லைங்க, savukku
சொன்னாங்களா?
இல்ல இல்ல நிச்சயமா அது இம்பாக்ட் எந்த இம்பாக்டே ஏற்பட போறது இல்லை. இருந்தாலுமே எல்லாத்தையும் ஒரு அரசியல் படுத்துறாரு இல்லையா? அதுல நிச்சயமா ஒரு ஒரு பாட்டை பாக்குறதுக்கு, ஒரு நார்மலான ஒரு வீடியோ பாக்குறதுக்கு, சரிடா savukku shankar என்ன ஒரு பாலிடிக்ஸ்ல யார் இந்த அளவுக்கு பேசி பார்த்திருப்பீங்க, ஒரு அரசியல் படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
நிறைய விஷயங்கள் வெளியே கொண்டு வந்திருக்காரு. குறிப்பா இப்போ அதை எல்லாரும் பேசுறதுல மட்டும் இந்த ஆர்டர்லி விஷயத்தெல்லாம் வந்து அவர் தான் நிறைய வெளியே கொண்டு வந்தாருங்க.
நிறைய காவல்துறை அதிகாரிகள் பேரே நிறைய பேருக்கு தெரியாது.
இருக்குங்க. ம் நீங்க
உம்
ஏடிஜிபி, டிஜிபி இவங்க பேரே தெரியாது நிறைய பேருக்கு.
போயிட்டு ஏடிஜிபிஆர் டிஜிபிஆர் எதுவுமே தெரியாது.
சட்ட ஒழுங்கு காவல்துறை, உளவுத்துறை காவல்துறை, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது.
ஆஹ் ஆனா நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க, ஆனா அது பெருசா இம்பாக்ட் ஏற்படுது.
அவரு தான் தூக்கி இவங்க தான் அவங்க தான் அவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லுவாரு.
அது
சரி, இப்ப என்னன்னா லாஸ்ட் டைம் அவர் ஜெயில பிறந்து கடலூர் சிறையில் இருக்கும்போது கேள்வி எண் பதினேழு நூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஒரு புக் எழுதினாரு. இந்த வாட்டி ஜெயிலு
அட்டெட்டு வட்டம் மனப்பாடம் பண்ணி படிச்சிட்டல.
படிச்சிட்டேன், அந்த புக்கையும் படிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஊழல் அரசியல் அந்த புக்கையும் படிச்சிருக்கேன். நல்லா ஒரு பெஸ்ட் செல்லிங் புக் தான். அதெல்லாம் படிச்சோன்னே என்னன்னா, ஓ இப்படிதான் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ரன் ஆகுதா, இங்கதான் வந்து ஜெயிலுக்குள்ள இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு விசாரணை படம், வெற்றிமாறன் வட சென்னை படம் பார்த்த
ஒரு வட சென்னை மாற்றம்
வெற்றிமாறன் வேற வந்து savukku shankar வச்சு savukku shankar அவருடைய கதையை நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
அனுபவம்.
ஆமா, வெற்றிமாறன்
ஆமா, savukku shankar, சவுக் நிறைய பேர் கேட்டாங்க, savukku shankar அவர்களுடைய பயோபிக் வருமா, savukku shankar அவர்களுடைய பயோபிக்னா யாரு நடிக்கிறது, அந்த அளவுக்கு போயிடுச்சு. தனுஷ் நடிச்சா நல்லா இருக்கும் அந்த அளவுக்கு போயிடுச்சு.
இல்ல, savukku shankar அவர்கள்கிட்ட ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க, உங்களுடைய பயோபிக் யார் எடுத்து நல்லா இருக்குன்னு.
ஆஹ் இவரு வந்து வெற்றிமாறன் எடுத்தா நல்லா இருக்கும்.
வெற்றிமாறன் வெற்றிமாறனே சொல்லியிருந்தான்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு பேட்டியில வந்து நான்
இல்ல savukku media இதுக்கு வந்து போயிருந்தாரு.
இல்ல savukku media அவர்.
போனப்ப நான் ஏன் இங்க வரக்கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. நான் வரணும்னு அவசியம் இல்லை, savukku shankar பேசுறது அவருடைய கருத்து. ஆனா எனக்கு சில கருத்துல உடன்பாடு இருக்கு, அவர் ஒரு நண்பரா கூப்பிட்டு நான் வந்தேன் அப்படின்னு தான் சொன்னாரு. படம் எடுக்கிறேன்னு சொன்ன மாதிரி தெரியல.
ஆனா ஏதோ பயோபிக் எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி
அவர் விடுதலை வடச்சென்னைன்னு எடுத்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு உங்களுக்கு savukku பயோபிக் வேற.
ஆனா ஆனா ஒண்ணு என்னன்னா, savukku shankar அவர்கள் பேசுனது உண்மையோட வந்து பொ பொய்யும் லைட்டா கலந்துதான் பேசுவாரு.
இப்ப சதுரங்க வேட்டை மாதிரி
சதுரங்க வேட்டை மாதிரி பொய்ய உண்மையோட பொய்யை கலந்துதான் பேசுவாரு. என்னன்னா இன்னொரு விஷயம் மிகப்படுத்தி சொன்ன மாதிரி இருந்தது. லாஸ்ட் டைம் ஃபோர்த் ஸ்ட்ரீட் தமிழுக்கு அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்டாலினை போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. இது நான் நம்பல, உண்மையாவே சொன்னேன் நம்பல.
அது உனக்கு அது அது வந்து பொய் அப்படிங்கிற பொய்ங்கிற இல்ல, எனக்கு அதான் டவுட்டா இருக்கு.
ஸ்டாலின் அது வந்து பொய்யுங்கிற ஸ்டா என்னன்னா ஸ்டாலின்
நீங்க வந்து நீங்க அன்கான்சியஸா இருக்கீங்க, நீங்க பொம்மை, உங்களை எல்லாரும் இயக்குறாங்கன்னு நீங்க பேசிட்டு இருப்பீங்க.
எப் ஏங்க ஸ்டா இப்ப இப்ப எப்படின்னா எந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்ச திமுக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா எப்பவுமே இருந்தது இல்ல.
அப்புறம் உங்களே கூப்பிட்டு எப்படி அவங்க பேசுவாங்க?
மத்த மத்த பல கட்சி ஆரம்பிச்சப்ப எதிர்கட்சிகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது. ஆனா இப்ப திமுக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இவர் ஸ்டாலினை குறித்து என்னெல்லாம் பொம்மை முதல்வரேங்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாது, ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறாரு. ஸ்டாலினை போய் இவர் பார்த்தாராம், உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து போலீஸ் மந்திரியை வந்து அவருக்கு கொடுங்க அப்படின்னாராமா.
பக்கத்துல உட்காந்துருந்தாரா? உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்பா இவருதான்ப்பா முன்னாடியே சொன்னாரு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆவாருன்னு அப்படின்னு சொன்னாராம். அறிமுகம்
செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆவாரு எல்லாத்துக்குமே தெரியுமே. இவர் போய் ஸ்டாலினை போய் பார்த்தேன்னு சொல்றது அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மிகைப்படுத்தி, இப்ப ஸ்டாலின் modi வே என்ன செய்தின்னு கேட்கிறாரு, நீங்க வாங்க, நீங்க தமிழ்நாட்டுக்கு உங்களால வர முடியும் அப்படின்னு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு இந்தியாலே டால் லீடரா இருக்கிற modi யை சேலஞ்ச் பண்ணும்போது savukku shankar க்கு அவரு பயந்துருப்பாரா அப்படின்னு தெரியல.
இல்ல பயந்தாருன்னு அவர் சொல்லல, ஆனா அத கூப்பிட்டு பேசினாங்க. நானும் கூப்பிட்டுலாம் பேச மாட்டாங்க. நீங்க எதிர்த்து எதிர்த்து இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களை எதுக்கு அவங்க கூப்பிட்டு பேசணும்? அதுதான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
இல்ல எனக்கு தெரிஞ்சு savukku shankar அவர்கள் நிச்சயமாவே ஸ்டாலின் அவர்கள் சிஎம்மா இருக்கிறனாலதான் இந்த அளவுக்கு சரி பேசிக்கோங்க அப்படின்னு விட்டாரு.
அதான் நானும் நினைச்சேன்.
ஒருவேளை கருணாநிதியோ
கருணாநிதி அவர்கள் இருந்தா கூட அது கூட பேசிருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல நீங்க பேசியிருந்தீங்கன்னா, இந்த அளவுக்கு பேசியிருந்தீங்கன்னா, இந்த அளவுக்கு சோசியல் மீடியா பவர் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அரெஸ்டா, அதுக்கப்புறம்
ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோலயே அடுத்து அரெஸ்ட் ஆயிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க கேமரா முன்னாடி
வீடியோ போடுற எண்ணமே வந்திருக்காது
இல்ல அப்படிதான் ஒருவேளை சொல் ஜே அப்படின்னா போதும் கதவை தட்டுவாங்க போலீஸ்.
போலீஸ் அந்த அளவுக்கு. ஆனா ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜனநாயகமா நடந்துக்கிறாங்கன்றதான். ஏன்னா இவ்வளவு தூரம் பேசி இப்பதான் கைது பண்றாங்க,
கைது பண்றாங்க.
ம் நீங்க என்னென்னலாமோ பேசிட்டீங்க.
ஓரளவுக்கு ஜனநாயகம் தான்.
நீங்க வந்து சரியில்லை, ஊழல் பண்றாரு, இதெல்லாம் கூட வேறங்க.
எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம்
அது வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை பாதிக்கிற மாதிரி இருக்காது. நீங்க பொம்மைன்னு சொன்னா எவ்வளவு செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கும், புரியுதுங்களா? அவங்க உண்மையிலே எப்படி இருக்காங்கிறது வேற. ஆனா நீங்க வந்துட்டு தப்பு பண்றாங்க, ஊழல் பண்றாங்க, கோடி கோடியா கொள்ளை அடிச்சிட்டீங்கன்னா சொன்னா கூட அவ்வளவு டென்ஷன் ஆகாது.
சரி, எனக்கு என்னன்னா எல் எல்லா எல்லாருமே சொல்றது ஸ்டாலின் வந்து பொம்மையை முதல்வரா அவருக்கு ஒண்ணுமே தெரியும். இதெல்லாம் நான் ஏத்துக்க எப்படி எதுவுமே தெரியலன்னா எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்? எதுவுமே தெரியல அப்படின்னா எப்படி ஜெயிக்க முடியும்? ஒண்ணுமே தெரியாதவனை கூட்டிட்டு வந்து ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிக்க முடியாது. அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். கருணா ஆயிரம் தான் இருந்தாலும் கருணாநிதியோட மகன், அவருக்கு எப்படி எதுவுமே தெரியாம இருக்கும்?
எனக்கும் அதுல உடன்பாடு இல்லை.
இது ஏத்துக்கல நானு. அவர் போய் பார்த்தாருங்கிறத நம்பல.
காலைல வந்து நம்ம குரூப்ல மகாபிரமணம் தான் போட்டிருந்தாரு, இந்த மாதிரி savukku arrest பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. எக்ஸ் தளத்தில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன ட்ரெண்டிங்ல இருக்குன்னு பார்த்தா savukku arrest. சரி போய் நியூஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கேன். இடையில ஒரு நியூஸ், சவுக்காடா கிங்கு அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓடுனா இருப்பாரு முத்தலீப், அவர் தான்டா கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இடையில கேப்ல முத்தலீப் அவரையும் போட்டு ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒருவேளை வந்து பிளான் பண்ணி தான் savukku அவர்கள் முத்தலீஃப் வெளியே அமிச்சு நாங்க உள்ள போயிட்ட பிறகு காப்பாத்துவோம் வந்து
இருக்கலாம், மேபி இருக்கலாம்,
எங்க காப்பாத்த அவர்தான் விலகிட்டாரு.
அதான் பிளான் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்களா, நீங்க வெளியே போயிடுங்க, நீங்க எங்களுக்கு தொடர்பு இல்லாத மாதிரி ஆயிடுங்க, நாங்க உள்ள போயிட்ட பிறகு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எப்படி பிளானிங் கேட்டா
மறைமுகமா இருந்து யூஸ் பண்ணலாம்ல. சேனலை நீங்க பாத்துக்கங்க.
ஒரு அண்டர் கவர் ஆபரேஷன்.
இருக்க?
ஐயோ என்னென்ன சொல்றாங்க பாருங்க.
இல்ல, நீ காலைல நடந்த நியூஸே அப்படிதாங்க இருந்துச்சு. தேனியில கைது பண்றாங்க, வரும்போது ஆக்சிடென்ட், அதெல்லாம் வந்து திரைப்படத்துல பாக்குற காட்சி மாதிரி தான்
வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுது. ஆ
அதான் இருக்கு.
இருந்துச்சு.
ஆனா அது நம்ம உண்மையிலே நடக்குது. இந்த மாதிரி அந்த காரெல்லாம் பார்த்தா பயமா இருந்துச்சு, என்னங்க அந்த கார் இவ்வளவு நொறுங்கி இருக்கு அப்படின்னு.
ஆமா ஆமா, காரை பார்த்தா ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
ஆனா ஆனா போலீஸ் வேனுக்கு ரொம்ப அடி இல்ல, அடி வாங்கியிருக்கு.
போலீஸ் வேணா லைட்டா சைட்ல மட்டும் தான் அடி வாங்கியிருக்கு, கார் ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
கார் ரொம்ப அடி வாங்கிருச்சு.
என்னன்னா savukku shankar அவர்களுடைய கைது குறித்து எங்களுடைய கருத்துக்களை நீங்க பாத்தீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? savukku shankar அவர்கள் கைதானது சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நேற்று மகாபிரபு அவர்கள் savukku shankar அவர்களுடைய முன்னாள் முன்னாள் ஆதரவாளர் பிரதீப் அவர்களை நேர்காணல் பண்ணாரு.
முன்னாள் ஆதரவாளர்.
இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ லிங்கை வைக்கிறோம், தவறாம பாருங்க. நன்றி.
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 உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.